தேனீக்கள் ஏன் அருங்கோணமாக கூடு கட்டுதுன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? அதுக்கான காரணத்தை சொல்கிறேன் வாங்க. இதுதான் தேனி பெட்டி. தேனி பெட்டி இது சூப்பர் பாக்ஸ், இது ப்ரூட் பாக்ஸ். இந்த ப்ரூட் பாக்ஸ் இருக்கக்கூடிய தேன் அடைகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அருங்கோண வடிவத்தில் இருக்கும். இதில் ராணி தேனி வந்து முட்டை போடும். நீங்கள் எதிர்ப்புறமாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இதோடைய பக்கவாட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அமைப்பு தான் இருக்கும். ஒரு ராணி தேனி அங்கேருந்து வந்து இதில் முட்டை போட்டுது அப்படின்னு சொன்னால் அதோடைய பின்பகுதிகளில் இங்கேருந்து முட்டையை இந்த இடத்துக்கும் இந்த இடத்துக்கும் நடுவில் வச்சிரும். அப்போது இந்த இடைவெளி இருக்கு இல்லையா, இந்த இடைவெளியில் தான் இந்த ராயல் ஜெல்லின்னு சொல்லக்கூடிய அரச குழு கொண்டு வந்து அதுக்கான உணவாக வைக்கும். இந்த இடத்துல இருக்கக்கூடிய முட்டை இது பொறிஞ்சு புழுவாகி பின்னாடி இந்த இடத்துல இருக்கக்கூடிய அரச குழை சாப்பிட்டுட்டு இங்கேருந்து இது கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து இது பெருசாக வந்துடும். இந்த பக்கம் இப்படி வளரும்போது அதே தேனி இந்த பக்கம் அடையோட இந்த பக்கம் வரும்போது இந்த இடத்துல இங்கே ஒரு முட்டை இந்த இடத்துக்கும் இந்த இடத்துக்கும் தான் சேர்த்து போடும். இந்த இடம் வந்து ராயல் ஜெல்லி வைக்கிறதுக்கான உணவு வைக்கக்கூடிய இடமா இருக்கும். அப்போது இந்த செஷன் இருக்கு இல்லையா, இந்த இடங்கள் தான் இதுக்கான நுணுக்கமான விஷயமா பார்க்கப்படுது. இது நீங்கள் வட்டமாக போட்டிருந்தாலோ இல்லை செவ்வகமாக போட்டிருந்தாலோ இல்லை கட்டமாக போட்டிருந்தாலோ இந்த மாதிரியான அமைப்பு உள்பக்கம் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப